போலீஸ் பவரையும் கொடுக்க இயலாது. ரிகார்டிங் லேண்ட் ரிஃபார்ம்ஸ் தமிழர்களுக்கு சமஸ்டி கொடுக்க முடியாண்டு ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சென்ட்ரலுக்கு.
ஒரு சிறந்த அரசாக இருக்க வேண்டும்.
இந்த ஒற்றையாட்சி அரசியலமைப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கள பெரும்பான்மை மக்கள் எழுபத்தஞ்சு வீதமாக இருக்கைக்குள்ள நாலில் மூன்றாக இருக்க மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையை இந்த வடகிழக்கில் இருக்கிற இல்லாட்டி இந்த மலையக சமூக மக்களுக்கு மாறாக அவர்கள் எடுத்து இந்த ஆட்சி ஒற்றையாட்சி கட்டமைப்புக்குள்ள சட்டங்களை நிறைவேற்றி முழு அதிகாரங்களையும் பகிர்றதுக்கு அனுரகுமார திசாநாயக்க அஞ்சு வருஷம் அங்கே கொடுத்துருக்கு. சரிதானே? அஞ்சு வருஷத்தில் அவர் ஏதாவது ஒன்று மாற்றலாம், அதுக்கு பிறகு இன்னும் ஒரு அரசு வந்து இருந்த சட்டத்தை மூன்றில் ரெண்டாலும் மாற்றிட்டு போகலாம். இந்த அபாயங்களுக்கெல்லாம் நாங்கள் போகிறதுக்கு விரும்ப இல்லை. அவர் ஜேவிபியினுடைய தலைவர், என்பிபியினுடைய தலைவர், நாட்டினுடைய அரசியல் தலைவர், அரசு தலைவர். அரசு தலைவர் என்றதுக்காக அவருக்கு உரித்தெல்லாம் எழுதி கொடுக்க இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நான் கணக்கு தூரம் போயில்லை, போலீஸ் பவரையும் கொடுக்க இயலாது. Regarding land reforms Dissanayake stated that archaeological site should remain under the jurisdiction of the state. இது எங்களுக்கு பிரச்சனை. தமிழர்களுக்கு சமஸ்டி கொடுக்க முடியாண்டு யார் விஜிதஹேர சொல்றதுக்கு அவருக்கு இருக்கிற தத்துவம் என்ன? அவருக்கு வந்து எங்களுடைய என்னுடைய பிறப்புரிமை, சுயநிர்ணய உரிமை, என்னிடமிருந்து பிரிக்கப்பட முடியாத உரிமை, அதை மறுக்கிறதுக்கு அவர் அவர் சட்டத்தில் தண்டிக்கப்பட வேண்டிய சர்வதேச சட்டங்கள் மூலமாக. கிழக்கு மாகாணத்தில் ஆளுநரை நியமிச்சார் தானே. நாற்பது வீதம் தமிழர்கள், இருபத்தேழு வீதம் முப்பது வீதம் முஸ்லீம்கள் என்று சொன்னால் எழுபது வீதம் தமிழ் பேசும் மக்கள். அங்க ஆக குறைஞ்சது இன்றைக்கு நீங்க திருகோணமலையை பார்த்தீங்கன்னு சொன்னா இருபத்தி ஏழு வீதம் இருக்கிற மக்களுக்கு முப்பத்தி ஆறு வீத லேண்ட் வந்து என்னுடைய நண்பன் அங்க டவுன் அண்ட் கிரவர்ஸ் திருகோணமலையில பிரதேச செயலாளராக இருக்கிறார். அங்க நடக்கிற அநியாயங்களை அவர் சொல்றார். இந்த சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய இந்த கட்டமைப்பு, இந்த திருகோணமலையை எப்படி உங்களுக்கு தெரியும், குச்சவெளி ஒரு தமிழர் பிரதேசம், அதுல இன்றைக்கு பதினேழு பதினெட்டு விகாரங்களை கொண்டு வந்து தமிழர் கிராமங்களை ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருக்கு. அதுல தான் அனுரகுமார சொல்ல வரார் ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சென்ட்ரலுக்கு. இந்த சித்தாந்தத்தை தயவு செய்து வெளிப்படையா பேசுங்க. முலாம் பூசி கொண்டு வந்து அங்க இருக்கு இங்க இருக்கு, நான் இதில் எடுத்து காட்டுறேனே, இதை நீங்க மறந்து சொல்லுங்க. பரவலாக்கம் இல்லை, பகிர்வு தான் பேசுறீங்க. பரவலாக்கத்தை பேசிக்கொண்டு இந்த என்பிபி வந்துட்டுது, என்பிபிக்கு ஒரு புது முகம் இருக்கு, என்பிபி நாளைக்கு பாலும் தேனும் ஓடுற ஒரு நாட்டை கட்டியமைப்புக்கும் என்று சொன்னால் அதனை நாங்கள் பார்க்கத்தான் போகிறோம். நாங்கள் இதை சொன்ன மாதிரி இன்னும் ஒரு மூன்று மாசத்துக்குள்ள இந்த அரசினுடைய உண்மையான முகம் தெரிய வரும். எங்களுடைய மக்கள் சார்ந்து நாங்கள் இந்த அரசியலை முன்வைத்து நேர்மையான ஒரு அரசியலை வடகிழக்கில் நாங்கள் கட்டியெழுப்புவோம்.
நன்றி நன்றி நன்றி.
பிபி இலங்கையில் வரலாற்றிலே வந்த எந்த அரசுகளும் தூயமான அரசாங்கம் அல்லது ஆக பிழையான அரசாங்கங்கள் என்ற கருத்தில்லை. ஒவ்வொரு அரசாங்கங்களும் தவறு செய்திருக்கின்றன, ஒவ்வொரு அரசாங்கங்களும் நல்ல சில நல்ல காரியங்களை செய்திருக்கின்றன. ஆனால் வரலாற்று ரீதியில் ஒப்பிட்டு தான் நாங்கள் பார்க்க வேண்டி இருக்கின்றது. கடந்த காலங்களிலே வந்த அரசாங்கங்களுக்கும் இந்த என்பிபி இப்பொழுது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க உடைய தலைமைத்துவத்துக்கும் பாரிய வித்தியாசங்கள் இருக்கின்றன என்பதை தான் நான் கூறிக்கொண்டிருக்கின்றேன். இந்த இந்த பின்னணியிலே நாங்கள் பார்க்கும் பொழுது தேசிய மக்கள் சக்தியானது இப்பொழுது நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு வாரம் தான் இப்பொழுது ஆகின்றது ஜனாதிபதி அவர்கள் பதவியேற்று. ஆகவே நாங்கள் அதை ஒரு ப்ரெடிக்ட் செய்கிறது, அதாவது பிழையாகத்தான் நடக்கும் என்று சொல்லுவது அது ஒரு சிலருடைய கருத்து, அவர்களுக்கு இருக்கின்ற உரிமையை நான் வரவேற்கின்றேன். அதே நேரம் அவ்வாறான ஒரு அரசு ஒரு சிறந்த அரசாக இருக்க வேண்டும், இந்த மக்களுடைய ஜனநாயக பண்புகளை மதிக்க வேண்டும், அனைத்து இனங்களையும் ஒருமித்து செல்ல வேண்டும், சகலருக்கும் சமத்துவத்தையும் ஒப்புரவையும் உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அவா. அதனால் தான் நாங்கள் அதிலே இணைந்திருக்கின்றோம். அவ்வாறான உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக பாராளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அந்த பாராளுமன்ற தேர்தலிலும் இன்று வடக்கிலும் சரி, தெற்கிலும் சரி, அல்லது மலையகத்திலும் சரி மக்கள் மாற்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார்கள். புதிய ஒரு அரசை, புதிய ஒரு அரசாங்கத்தை அமைக்க மக்கள் விரும்புகின்றார்கள். அதனூடாக இலங்கையிலே ஒரு ஜனநாயக, ஒரு ஒரு அரசியல் ரீதியான, ஒரு பொருளாதார ரீதியான மாற்றத்தை மக்கள் விரும்புகின்றார்கள்.